Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த முக்கியமான ஜோதிட கணிப்பு என்னங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சியானது நடக்க போகுது. இந்த பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி சுக்கிர பயிற்சியில் பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுக்கிர பயிற்சி பலனை மட்டும் இல்லாமல் சுக்கிரனை சாந்தப்படுத்துகிற விதமாக சுக்கிரனுக்கு உகந்த பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே கடக ராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த சுக்கிர பயிற்சினால் பணமழையில் நீங்கள் நினைகிற மாதிரி கடக ராசிக்காரங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமானது வந்திருக்கு. அது என்ன மாதிரியான அதிர்ஷ்டம், உங்களுக்கு ஜாக்பாட் சுக்கிரனால் அடிச்சிருக்கா அடிக்கலையா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப தை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. அதை தொடர்ந்து வரக்கூடிய தை மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு ஜனவரி இருபத்தி எட்டு அன்று ஆங்கில தேதி அன்று சுக்கிரன் வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பயிற்சி ஆகக்கூடிய சுக்கிரன் மீனத்துல உச்சம் பலம் அடைகிறாரு. அவருடைய உச்சம் பலம்னால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே பயங்கரமான உச்சமானது ஏற்படும். அதுல ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் கூட அடிக்க போகுது. அதுல கடக ராசிக்காரங்க உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதாங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போறேன். இந்த ஜாக்பாட் காலகட்டத்தில் சுக்கிரனால பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் வெவ்வேறு மாதிரி கிடைக்கும். அந்த தொகுப்புல கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி கடக ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் நான்காவது ஸ்தானத்துல உரியவர். நான்கு என்பது சுகஸ்தானத்தை குறிக்கும், இது லாபத்தையும் குறிக்கும். இந்த நிலையில சுக்கிரன் கடகத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல அமர்ந்துடுறாரு. இதனால முன்பு சுக்கிரன் உங்களுக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து தடைகளை தந்தார்ல, இனி அந்த தடைகள் எல்லாமே அகலப்போகுது. இது மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால பெரிய அளவுக்கு நன்மைகள் ஏற்படாம இருந்தாலும் ஓரளவு நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவியா இருக்கக்கூடிய உங்களிடையே கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கிறதெல்லாம் சரியாகும். பணம் சார்ந்த விஷயத்துல தொல்லைகள்லாம் இருந்ததெல்லாம் மறையும். திருமண வாய்ப்பு கை கூடாம இருந்திருந்ததெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு இப்ப சரியாகி திருமண வாய்ப்பு கைகூடும். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அடுக்கி கொண்டே இருந்த எல்லா பிரச்சனைகளுமே இனி மாறப்போகிறது. இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு யோகத்தை தரப்போகுது.
ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு செல்வதனால நல்ல பலன்கள் இனி சுக்கிரன் கொடுப்பாரு. அதுவும் திரிகோண நிலையில சுபக்கிரகம் அமர்றதுனால மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை சுக்கிரன் தர போறாரு. உச்ச பலத்துல அமர்ந்து மூன்றாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறாரு. இது முயற்சியை வந்து ஆக்சுவலி குறிக்கும். இது தைரிய வீரியம் உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். இனி எந்த முயற்சி நீங்க செய்யறதாக இருந்தாலும் துணிந்து செய்யுங்க, தன்னம்பிக்கையோட செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய துணிந்து செய்யக்கூடிய தன்னம்பிக்கையான விஷயம் பல மடங்கு உங்களுக்கு சக்சஸை அதிகரிக்கும். ஸோ சக்சஸை அதிகரிக்கிற மாதிரி சுக்கிரன் அமைஞ்சிருக்காரு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒருவருக்கொருவர் அந்யோன்யமானது அதிகரிக்கும். பணவரவுல கூட ஆக்சுவலி எந்த ஒரு குறையும் இருக்காது. ஏதாவது ஒரு ரூபத்துல பணம் வந்து கொண்டே சுக்கிரனால இருந்துக்கிட்டே இருக்கும். பாக்கியங்கள் அதிக அளவில் உங்களுக்கு தேடி வரும். ஒன்பதாம் இடம் தந்தைக்கு அதிபதி. அதனால இந்த காலகட்டத்தில் தந்தை சார்ந்து இருந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கும். தந்தை வகையில் உங்களுக்கு செல்வாக்கானது உயரும். தந்தை வழியில பல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நான்காம் இடமான சுகஸ்தானம் வலுவடைகிறதுனால சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதற்கு அமைப்புகள் உங்களுக்கு உருவாகுது. நினைத்தபடி நீங்க புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு யோகமானது கிடைக்குது. இந்த யோகம் வந்து மாளவியா யோகம் என்று சொல்லலாம். அதை நீங்க பெறுவீங்க. இந்த யோகம் கிடைக்கிறதுனால உங்க வாழ்க்கை மனநிறைவடையும் என்று சொன்னா அது மிகையாகாத ஒரு உண்மை. அப்புறம் சுக்கிரன் வந்து குருவோடு பரிவர்த்தனையாக போறாரு. அதனால நல்ல பலன்கள் இனி உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட கால கணவனாக இருக்கக்கூடிய உங்க சொந்த வீடு முயற்சியெல்லாம் நிறைவேறும். சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கிறதுனால எதிர்பார்த்தபடி பிரம்மாண்டமாக வீடு கட்டக்கூடிய உங்க கனவு நனவாகும். வீட்டை பூரண அமைப்பதற்கு பணிகள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். உங்க தாயோடைய உடல் நலத்துல முன்னேற்றமானது இருக்கும். சுகப்பலன்கள்லாம் எல்லா வகையிலும் உங்களுக்கு அதிகமாக சுக்கிரனால தேடி வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் காதல் செய்யக்கூடிய உங்க வாழ்க்கையில காதல் அமைப்புகள் வந்து சூப்பரா இருக்கு. காதல் பண்ண வேணாம்னு நினைச்சாலும் காதல் அமைப்புகள் தேடி வரும். தொழிலில் கூட லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியமானது உங்களுக்கு இருக்கு. வீசாவுக்கு காத்திருக்கக்கூடிய உங்க ராசிக்காரங்களுக்கு நல்ல செய்தி வந்து கிடைக்கும். அப்புறம் ஏற்றுமதி இறக்குமதியில கூட நல்ல பலன்கள் கிடைக்கும். கலைத்துறையில கூட நீங்க நினைத்த காரியங்கள் நிறைவேற்றி புகழ் அடைய முடியும். ஆன்மீகத்துல நாட்டம், பொது சேவை தொடர்பாக இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். அந்த இன்ட்ரெஸ்டுக்கேற்ப இதில் செயல்படுங்க, அது உங்களுக்கு நல்லது. அப்புறம் கடனை அடைப்பதற்காக வழிகள் உங்களுக்கு உருவாகும். ஆண் பெண் விவகாரத்தில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆசையை ஏதாவது விஷயத்தில் தூண்டிக்கொண்டே இருக்கோ அதெல்லாம் வந்து கண்டுக்காம கண்ட்ரோலாக இருங்க. இருப்பினும் அளவாக ஆசைப்பட்டு நிறைவாக வாழுங்க. அதுதான் இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஆசைகளை அதிகம் உருவாக்கினால் ஆபத்தும் இருக்கிறது. அதை உணர்ந்து இந்த சுக்கிர பயிற்சியில் செயல்படணும். மற்றபடி உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் லாபம்தான். ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் லாபம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு இன்னும் லாபங்கள் அதிகமாக கிடைப்பதற்கு சுக்கிரனை நினைத்து சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சுக்கிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிலருக்கு இருக்கும். அந்த சுக்கிரதோஷம் நீங்குவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் தான் இந்த பரிகாரங்கள். இந்த பரிகாரங்களை இந்த டைம் நீங்கள் ஒரு முறை செய்தாவே சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அதனால் சுக்கிரனுடைய பரிகாரங்களை வந்து கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் ராசிக்காரங்க செய்யுங்க. ஆக்சுவலி உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் தோசை ஏற்பட்டிருந்தால் வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவித்தால் தடைகள் வந்து ஏற்படும். மெயினாக திருமணம் நடைபெறுவது தாமதமாகும். இல்லற வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஜாதகத்தில் சுக்கிர தோசை இருக்கிறவங்க எளிய சுக்கிர பரிகாரம் செய்து பலன் பெறலாம். அவை என்னென்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத தான் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது என்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஒருவருடைய வாழ்க்கையில் அனைத்து சுக சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் எனில் அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருப்பது அவசியம். குறிப்பாக ஒருவருடைய திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் கன்னி வீட்டில் சுக்கிரன் மட்டும் தனித்து இருந்தாலோ, கன்னி வீட்டில் சுக்கிரன் நீச்சமடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ, லக்கணத்திற்கு எட்டாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து அது ஏழாம் வீட்டில் இருந்தாலோ, அல்லது லக்கணத்திற்கு மூன்றாவது வீட்டில் மறைந்திருந்தாலோ, பன்னெண்டாவது இடத்துல மறைந்திருந்தாலோ அது சுக்கிர தோஷத்தை உருவாக்கும். இந்த தோஷம் திருமண தடை, திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கு. அதனால் இந்த சுக்கிர தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு நாம் கண்டிப்பாக பரிகாரம் வந்து செய்யணும். ஸோ சுக்கிரதோஷ பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை தான் வந்து செய்யணும். தனித்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை நாம் வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்வதன் மூலம் சுக்கிர தோஷத்தின் கெடுதல்கள் குறைக்க முடியும். அப்புறம் சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில நீங்கள் விரதம் இருந்து வெண்ணிற வஸ்திரம் அணிவித்து வெண்தாமரை மலரால் அவரை அர்ச்சித்து வழிபாடு செய்தீங்கன்னா சுக்கிர தோஷம் நீங்கோ. அப்புறம் மொச்சப்பயிறு சுண்டல் நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கணும். அதுவும் வெள்ளிக்கிழமையே செய்யணும். அப்புறம் வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டு பூஜரையில் மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரித்து வைத்து நெய்தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோஸ்திரம், கனகரக சோஸ்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்யணும். கூட பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்யணும். இந்த மாதிரி சுக்கரதோஷம் நீங்கள் இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக சுக்கரதோஷத்திலிருந்து சீக்கிரம் உங்களுக்கு நன்மையானது நடைபெறும். ஸோ சுக்கரதோஷ பரிகாரமும் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோவை கடக ராசிக்காரங்க முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடகராசியாக இருந்ததுன்னா இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.